Nanjil Land Pro Promoters. ஒரு இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இடம் இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தேவிகோடு பக்கம் மாணிக்கவிளை. மாணிக்கவிளையிலேருந்து தேவிகோடு போகிற வழி தார் ரோட்டு பாதை தான். தார் ரோட்டு பாதை. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடிக்கு மேலே தான் இருக்கும் ஃப்ரண்டேஜ். இந்த மண் எடுத்திருக்கிற இடம். என்ன இருக்குல்ல, மண் எடுத்திருக்க இடம். இடம் கொஞ்சம் கூட பின்பக்கம் வர உண்டு. இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று சென்ட் இடம். பக்கத்தில் வீடுகள் ஒன்றும் கிடையாது. ஆனால் இடம் வந்து வீட்டு மனை தான், வீடுகள் ஒன்றும் கிடையாது. ரோட்டு பாதை இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அருமையான இடம். வாங்கி போட்டு ஏதாவது நடலாம், வாழையோ தென்னை மரமோ அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி ஓகே. ரோடு ஃபேஸிங் தான். இந்த பதினொன்று சென்ட்டுக்கும் அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாச்சு கேட்காங்க. இதுலேருந்து மெயின் ரோடெல்லாம் பக்கம் தான். ஒரு கிலோமீட்டர் போனால் வரும். ஒரு கிலோமீட்டர் வராது, அரை கிலோமீட்டர் பக்கம் தான் வரும். மெயின் ரோடு பக்கம் தான். லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா. இது ரேட் வந்து ஃபிக்ஸடு ஒன்றும் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பேசிக்கலாம். பதினொன்று சென்ட்டு தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.